வணக்கம் friends, welcome to Pradyumna Pictures. இன்றைக்கி நம்ம புது விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ காப்பீடு திட்டம், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் சிறப்பம்சங்கள் மற்றும் அதை எப்படி பெறலாம், அதனால் என்னென்ன பயன், அது அப்ளை பண்ணுறதுக்கு என்ன தகுதி மற்றும் விண்ணப்பிக்கிறது எப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மருத்துவ காப்பீடு திட்டம் அப்படின்னா இப்போ வந்து அது தனியார் மருத்துவமனையில் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக. அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொரோனா காலகட்டத்துக்கும் தமிழக அரசாங்கம் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை வச்சு நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணிக்கலாம் கொரோனா சிகிச்சைக்கு கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அப்போ இருந்த தமிழக அரசால் கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த திட்டத்தை விரிவாக்கம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து மத்திய அரசோட இணைந்து பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சேர்ந்து அஞ்சு லட்ச ரூபா, அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து அஞ்சு லட்ச ரூபா தரதாக இந்த ஸ்கீமில் இது பண்ணியிருக்காங்க. சிலர் வந்து அது வேறு ஸ்கீம் இது வேறு ஸ்கீம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ரெண்டும் ஒன்று தான். தமிழ்நாட்டில் வந்து ஒன்றா மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தில் வந்து நம்ம வந்து இந்த இதை பெறணும் அப்படி அப்படின்னா இந்த திட்டத்தில் அஞ்சு லட்ச ரூபா ஸ்கீமு தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களும் வந்து நவீன முறையில் மருத்துவம் அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் கட்டணம் இல்லாமல் ஏழைகள்லாம் பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்தை தமிழக அரசாங்கம் நிறைவேற்றினாங்க. யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்க தான் இந்த இதை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. உலகத்தரத்தில் மருத்துவம் கொடுக்கணுன்றதான் இதனுடைய திட்டத்தினுடைய எண்ணமே. இது அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனைகளில் வந்து இந்த இது தந்துட்டுருக்காங்க. இது வந்து பச்சிளங்குழந்தைகள் சிகிச்சை முறையை வந்து ஆயிரத்தி இருபத்தி ஏழு முறைகளும் நூற்றி ஐம்பத்தி நாலு தொடர் சிகிச்சை முறைகளுக்கும் மற்றும் முப்பத்தெட்டு அரிய அறிதல் கண்டுபிடிப்பு முறைகளுக்கும் வழிவகை செய்யப்பட்டுள்ளாங்க. இந்த திட்டத்தில் யார் யார் சேரலாம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சேர்ந்துக்கலாம். இந்த திட்டத்தில் சேரத்துக்கு ஃபஸ்ட்டு தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கணும். நீங்கள் அது அந்த வருமான சான்று வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி, அதாவது மக்கள் கணினி மையம், இப்போ வந்து இ சேவை மையம், அதில் நீங்கள் அப்ளை பண்ணி அந்த சர்டிஃபிகேட் வந்த பின்னாடி நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டோட அந்த ஒரு ஃபார்ம் இருக்குது, அந்த ஃபார்மை எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இதுக்குன்னு தனி ஒரு செக்ஷன் இருக்குது. அங்கே கொடுத்து நீங்கள் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் யார் யார் தகுதி உடையவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டப்பூர்வமான மனைவி, கணவர், அவங்களுடைய குழந்தைங்க, தகுதியோட சாதாரண பெற்றோர்கள், அவங்களுடைய ஃபேமிலி, ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா இவங்க எல்லாமே வந்து சேர்ந்துக்கலாம். அதே மாதிரி குடும்ப அட்டையில் இவங்களுடைய பேர்கள் எல்லாமே இருக்கணும், இருந்தால் மட்டும்தான் இது எடுத்துப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெளி மாநிலத்திலேருந்து தமிழகத்துக்கு வந்தவங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்கும். ஆறு மாதத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் அவங்க இருக்கணும் அப்படின்றது இருக்குது. முகாமில் உள்ள இலங்கை அகதிகள் முகாமில் தங்கி இருப்பதற்கான சான்றிதழ் இணைத்து எந்த ஒரு வருமான சான்றும் இல்லாமல் அவங்க வந்து இதில் சேரலாம். ஸோ அடுத்தது எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து வருமான சான்றிதழ் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதை கண்டிப்பாக வாங்கணும். அதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்கணும். இது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இல்லைங்கன்னா, வருமான வரி சான்றிதழ், ரேஷன் கார்டு, அப்புறமா குடும்பத் தலைவரின் சுய அறிவிப்பு படிவம், ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, இது மாதிரி ஏதாவது ஒரு ஆதாரம் எடுத்துகிட்டு போய் நம்ம கொடுக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் இந்த வீட்டில் தான் இருக்கோம், இந்த அட்ரஸில் இருக்குன்றதுக்கு அட்ரஸ் ப்ரூஃபும் வேணும், எடுத்துகிட்டு போயிடணும். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், அதாவது அப்ளை பண்ணுறதுல ப்ளஸ்ஸு அந்த கிளைம் டைம்ஸில் நமக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு one eight double zero four two five three double nine three அந்த நம்பருக்கு நம்ம கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த நம்பர் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நான் கண்டிப்பாக தரேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye friends.